Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கான ஒரு நல்ல செய்தி கூற நீண்ட நேரமாக உன் சாயப்பா உன் தே உன் வீடு தேடி வந்துள்ளேன். என்னை உள்ளே அழைப்பாயா என் செல்லமே? நீண்ட காலமாக இது நடக்குமா நடக்காதா என்று யோசித்த விஷயங்கள் எல்லாம் இதோ உனக்காக செய்து முடிக்கத்தான் உன் உன்னுடைய இல்லம் தேடி வந்திருக்கிறேன். ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். கடவுளால் தன் பக்தன் கேட்கும் அனைத்தையும் உடனடியாக வழங்க முடியும். ஆனால் அவன் அதை செய்துவிட்டால், சுலபமாக எல்லாமே கிடைத்துவிட்டால் பக்தன் கடவுளை நினைக்க மாட்டான். கடவுள் முதலில் பக்தி என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு கடவுளை வழிபட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். பிறகு இவை அனைத்தையும் புரிந்து கொண்ட பின் உனக்கு எல்லாவற்றையும் நிச்சயமாக வழங்க தயாராகி விடுவான் இந்த சாயப்பா. எல்லாம் கிடைத்தாலும் கடவுளை பக்தன் விடமாட்டான். ஏன்னா பக்தி மற்றும் கடவுளின் அருமை அந்த நேரத்தில் அவனுக்கு புரிந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் இப்போது நீயும் இருக்கிறாய். உனக்கு இறையை புரிய வைக்கவே இக்கட்டான சூழ்நிலைகள் உனக்கு தரப்பட்டன. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஒரு பக்குவப்பட்ட மனநிலைக்கு இப்போது நீ வந்துவிட்டாய். அதை நீயே பல தடவை உணர்ந்தும் இருப்பாய். புரிகிறதா என் செல்லமே? எப்போது எனக்கு திருப்பம் கிடைக்கும் என என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது பக்குவப்பட்டதால் நிச்சயம் என் சாயப்பா எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் சற்று பொறுமையாக இருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, உனக்கு முன்பை விட இப்போது உனக்கு உன்மேல் நம்பிக்கை அதிகரித்து உள்ளது. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? பொறுமையாக இரு என்பது அடிமையா அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாகவும் இருப்பதல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும்போது அதை சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை என பெயர். என் செல்லமே, இது உன் மன வலிமையை அதிகமாக்கும் பொறுமை. இன்று என் செல்ல பிள்ளைக்கு உன் சாயப்பா தரும் வாக்கு என்ன தெரியுமா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு ஒரு பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். இவையெல்லாம் நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எது வந்தாலும் பெற்றுக்கொள்.
அந்த நிலைமைக்கு நீ பக்குவம் அடைந்து விட்டாய் என் செல்லமே. நிச்சயமாக நீ எப்படி இருக்கிறாய்? நீ நலமாக இல்லை. உன்னையும் உன் எண்ணம் பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் எதை பற்றியும் அடுத்தவரிடம் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் சிரிப்பதாய் நடித்து உள்ளுக்குள் அழுது புலங்கிக் கொண்டிருக்கிறாய். அதுவும் உன் சாயப்பாவுக்கு தெரியும். ஆனால் இவை எல்லாவற்றையும் மாற்றி விடுவேன் நிச்சயமாக. சில நேரங்களில் நல நீ சந்தோஷமாக இருப்பது போல் நடிக்கலாம். ஆனால் நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது எனக்கு தெரியாதா என்ன? சாயப்பா, யார் யாருக்கெல்லாமோ எவ்வளவோ அற்புதங்கள் செய்கிறீர்களே, எனக்கு மட்டும் ஏன் வாழ்வில் முன்னேற்றம் தரவில்லை? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன்? மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை, பிரச்சனை? அப்படித்தானே என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் சாயப்பா எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்துத்தான் செய்வேன். என்ன நடந்தாலும் அவை அதையெல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு அமைதியாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்காக நான் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். கவலையின்றி அமைதியாக ஓய்வெடு. இதோ உன் சாயப்பா உன் முன்னே சென்று கொண்டுதானே இருக்கிறேன். நீ என் பின்னே தைரியமோடு வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காக ஜீவனை கொடுத்த என் சாய்பாபாவின் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொல்லும் என் செல்ல பிள்ளையை உனக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக நான் தருகிறேன். கவலைப்படாதே. உன்னை கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருந்தாலும் முடிந்த மட்டும் விழாமலும் விழுந்தாலும் மீண்டும் எழும்பலம் உன்னிடத்தில் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு நாம் தான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். ஆகவே எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்துடன் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையாகவும் வாழ கற்றுக்கொள். அதே போலத்தான் மனதளவில் கூட யாருக்கும் துரோகம் செய்ய நினைக்க வேண்டாம். என் செல்லப்பிள்ளை, நீ யாருக்கும் துரோகம் செய்யாமல் உண்மையாகத்தான் இருக்கிறாய். ஆனால் உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. நீ என்னுடைய பிள்ளை அல்லவா?
உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட தூற்றுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபங்கள் கொடுத்ததில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிற்று, ஏன் எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர அவர்களுக்கு சாயப்பா அவர்களுக்கு உடனே தண்டனை கொடு என்று நீ ஒருபோதும் என்னிடத்தில் கூறியதில்லை. அவர்களுக்கு பாடம் புகட்டி விடு என்றுதான் அதிகபட்சமாக கேட்கிறாய். இந்த நல்லதொரு மனதிற்காகத்தான் நான் உன்னை என் செல்ல குழந்தையாக மனதார ஏற்றுக்கொண்டேன். உன்னை உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். என் செல்லமே, வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தகதகவென ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை விட்டு கொடுத்தாய் என்பது எனக்குத்தான் தெரியும். போதும் என் செல்லப்பிள்ளை, நீ சந்தித்த துன்பம், உன்னை நம்பி ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் அல்லவா? ஆம் செல்லமே, உன் மனதைரியம் எத்தகையது! மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான். இனி நீ விருட்சமாகப் போகிறாய். உன் சுழற்சியான எண்ணங்கள்தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதற்கும் பயப்படாதே. இந்த நல்ல நாள், இந்த நல்லதொரு விடியல் நிச்சயமாக உனக்காகத்தான் விடிந்திருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல திருப்பங்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.